life தமிழ் செய்திகள். இலங்கையில் இருந்து இந்தியாவுக்கு சென்று பாடி தனது திறமையால் சாதனை படைத்த kilmisha அவர்கள் பல மேடைகளில் தனது இன்பமான குரலால் பாடி வருகின்றார். அண்மையில் சிறிதர் சின்ன அண்ணா என்பவருடன் இலங்கையைச் சேர்ந்த பிரபலியமான இசை அமைப்பாளர் அவர்களுடன் பாடி தனது திறமையை வெளிக்காட்டியிருக்கின்றார். குறுக்கு சிரித்தவளே என்ற பாடலை பாடியதும் ரசிகர்களுக்கு மத்தியில் பெரிய ஆரவாரம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. மேடையே என்றும் காணாத அளவுக்கு கரகோஷம் அவருக்கு நடைபெற்று வந்தது. பல மீடியாக்கள் இந்த செய்தியை வெளிக்காட்டியிருந்தன. தனது இன்பமான குரலால் அவர் பாடும் பொழுது அங்கிருக்கின்ற பல பேர் எழுந்து நின்று ஆட்டமும் பாட்டமும் செய்தார்கள். கில்மிசாவுக்கு என்று பலர் ரசிகர்களாகவும் ரசிகர்களாகவும் மாறியிருக்கின்றார்கள். இலங்கையில் மட்டுமன்று இந்தியாவிலும் புலம்பெயர் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் கில்மிசாவுக்கென்று ரசிகர்கள் பட்டாளம் இருந்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஏனென்றால் இலங்கையில் முதல் தடவையாக சரிகமப நிகழ்ச்சிக்கு சென்று அங்கிருக்கின்ற போட்டியாளர்களை தோல்வியடையச் செய்து தனது இன்பமான குரலால் பாடி அசத்தி அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். இந்த பாடலை அவர் பாடியதும் பல பேர் அவருக்கு வரவேற்பு செய்தார்கள். சரிகமப நிகழ்ச்சியில் இந்த வரலாறு காணாத நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. kilmisha அவர்கள் பாடியதும் பல பேர் அதை மிகவும் விரும்பி கேட்பதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தின் தமிழிலும் அவருக்கிருக்கின்ற உச்சரிப்பு திறமையிலும் இலங்கையில் இருக்கின்ற பல ரசிகர்களுக்கு மத்தியில் அவர் பிரபல்யம் பெற்றிருக்கின்றார். இந்தியாவில் இருக்கின்ற இசை அமைப்பாளர்கள் அவரை பாடுவதற்காக பல பேர் அழைத்திருக்கின்றார்கள். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அவர் பல பாடல்களையும் பாடுவதற்கு முன் ஆயத்தமாக இருக்கின்றார். கோயில் ஃபங்க்ஷன்களில் அவர் பாடினால் பல பேர் பிரியமாக அதை கேட்கிருக்கின்றார்கள். ஆகவே இலங்கையில் இவ்வாறான குரல் படைத்த ஒருவர் இந்தியாவில் சங்கீதம் கற்றவர்களுடன் சேர்ந்து பாடி தனது திறமையால் வெற்றியடைய செய்திருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. அவருக்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைப்பது போல் சிறந்த பாடகருக்கான அங்கீகாரத்தை சரிகமப மேடை கொடுத்திருக்கின்றது. எதிர்காலத்தில் அவருடைய பாடல்களும் படங்களில் ஒளிபரப்பு செய்யப்படலாம் என்பதுடன் சில படங்களுக்கு அவர் பாடுவதற்காக ஒப்பந்தமும் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எதிர்காலத்தில் kilmisha சிறந்த பின்னணி பாடகராக வர வேண்டும் என்பதுவே லைஃப் தமிழின் விருப்பமாகும். ஆகவே இலங்கையைச் சேர்ந்த பல பாடகர்கள் தொடர்பாகவும் இந்தியாவில் சரிகமப நிகழ்ச்சிகள் தொடர்பாகவும் தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு life தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.